ஹாய், ஹலோ, வணக்கம் Cinema Fantasy viewers. Ajith குமாரோடைய நடிப்புல விடாமுயற்சி வந்திருக்குது. அண்ட் இந்த விடாமுயற்சி மக்கள் கிட்ட வெற்றிகரமா போயிருக்குதா, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அண்ட் படம் பார்த்த போது நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்றத பத்தி தான் நம்ம வந்து இது இப்போ பேச போறோம். அண்ட் எஸ், மகிழ்திருமேனி அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கக்கூடிய பிரேக் டவுனுடைய அபிஷியல் ரீமேக்கா வந்திருக்குது இந்த விடாமுயற்சி. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் பிளஸஸ் என்னன்றது சொல்லிடலாம். சோ ஏன்னா பிளஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஜித் குமார் அவர்கள் தான். பத்மபூஷன் அஜித் குமார் அவருடைய பிரசன்ஸே வந்து படத்துக்கான ஒரு பெரிய பிளஸ் அமைஞ்சிருக்குது. அண்ட் அவருடைய லுக் வைஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிராஸ்டிக்கான சேஞ்ச் இல்லைனாலும் அவருடைய அந்த பழைய படங்கள்ல இருந்து கொஞ்சம் நல்லாவே வெயிட் வந்து ஃபிட்னஸ் வந்து கொஞ்சம் பியூட்டிஃபுல்லா கொஞ்சம் கம்மி பண்ணி வெயிட்லாம் கம்மி பண்ணி அந்த லுக் வைஸ் பண்ணிருக்காரு. அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிள் மேன், ஒரு காமன் மேன் ரோல் மாதிரி, எந்த ஒரு மாஸ் இல்லாம எந்த ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இல்லாம ரொம்ப கேஷுவலான ஒரு ரோல், அதை வந்து அழகா கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய இன்னொரு பிளஸ் என்னன்னா, of course yes, cinematographer and editor, இதுதான் வந்து அவங்க படத்துக்கான ஒரு பெரிய பலமா அமைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ரொம்ப அழகான சினிமோட்டோகிராஃபி, அது ஓம் பிரகாஷ் அவர்களை கண்டிப்பா இதுக்கு வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தரமான ஒரு பிக்சரைசேஷன், அவ்வளவு அழகான ஒரு காட்சி அமைப்பை வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு ஒளிப்பதிவு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியா எடிட்டரும் எஸ், அவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியில வந்து அழகான ஒரு ப விஷயத்தை கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா டைரக்டரும் வேற எடிட்ல எப்பவுமே அவர் வந்து அவருடைய பிளஸ்ன்னு சொல்றதே வந்து எடிட்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல யாரு எந்த கதாபாத்திரம்ன்ற இந்த காஸ்டிங் அது வந்து ஒரு பட பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா வந்து படத்தினுடைய ஆன்டகானிஸ்ட் அர்ஜுன் அவர்களை வந்து எப்போ சொல்ற மாதிரிதான் வா தெரிக்க அப்படின்ற மாதிரி தெரிக்க விட்டுருக்கிறாரு. அல்டிமேட்டான ஒரு ஆக்ஷன் கிங் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஃபிட்னஸ்லாம் வந்து இப்ப இருக்கிறவங்க எல்லாம் பா பார்த்து கத்துக்கணும், அப்படிப்பட்ட ஒரு ஃபிட்னஸ்ல தான் இருக்கிறாரு. அவருடைய ஆன் ஸ்கிரீனுடைய என்கேஜிங்கான பெர்ஃபார்மன்ஸ், மக் ஆல்மோஸ்ட் அவர் வந்து எயிட்டிஸ்ல இருந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. சோ அப்ப இருந்த அர்ஜுனும் இருக்கட்டும், ஹீரோவா இருக்கும்போது அர்ஜுனா இருக்கட்டும், டைரக்டர் அர்ஜுனும் பார்த்துருக்கிறோம். ஒவ்வொரு படத்துலயும் வந்து அவருடைய படங்கள் தாண்டி இப்போ அவருடைய வேரியேஷன் வந்து மாத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அது வில்லன்ல வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வில்லனுக்கு ஏத்த லுக்கும் சரி, அவருடைய அந்த ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் நம்மள செம்ம என்கேஜிங்கா கொண்டு போகுது. அதே போல Regina Cassandra, wow, what a beautiful performance அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வெறும்னே ஒரு மாநகரம்லயும் எஸ், ஆனா பெரிய அளவுல அவங்களுடைய கேரக்டர் வந்து ஒரு சின்ன போர்ஷனா இருக்கும். அண்ட் அதுக்கு முன்னாடி ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற விதத்துலன்னு பார்க்காம ஒரு நார்மல் ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு லவ் சப்ஜெக்ட் அப்படி இருக்கும். அஃப்கோர்ஸ் தெலுங்குலயும் வந்து அவங்க மத்த லாங்குவேஜ்ல எல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரியான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. செகி அதுல எல்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருப்பாங்க. ஸோ தமிழ்ல I think இதான் உங்களுடைய பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் வேரியேஷன் காட்டுற விதத்துல அமைஞ்ச திரைப்படம்னு நினைக்கிறேன். அமேசிங்கா பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதை தவிர்த்து அவங்களோட இருக்கக்கூடிய மத்த கூட்டணி அவங்களும் வந்துட்டு அஃப்கோர்ஸ் ஓகே சந்தேகத்துக்கு ஏத்த மாதிரியா கிரியேட் பண்ற விதத்துல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ். அண்ட் இன்னொரு ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லணும்னா அனிருத்துடைய சாங்ஸ்க்கான மியூசிக் சொல்லலாம். சாங்ஸ் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பிளஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். படத்தினுடைய மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் படத்தினுடைய அபிஷியல் ரீமேக்குன்னு சொல்லி எடுக்கப்பட்ட பிரேக் டவுனுடைய ஸ்டோரி தான். ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமா, படம் பார்க்காதவங்களுக்கு ஓகே, படம் பார்த்தவங்களுக்கு என்னன்றது தெரிஞ்சிருக்கும். ஈவன் படம் பார்க்காதவங்களுக்கும் வந்து மோஸ்ட் ப்ரிடிக்டபிளான ஒரு காட்சி அமைப்பு. ஓகே, அடுத்து இப்படிதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுது, இவங்களா இவங்க இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்களாதான் இருக்கும்னு சொல்லி கெஸ் பண்ற விதத்துல நம்மளால ஈஸியா க்ளூ பண்ணி எடுத்துடுற விதத்துல இருக்கக்கூடிய கதை அமைப்பு அண்ட் ஸ்கிரீன் பிளே. அண்ட் அதை தாண்டி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கதை. I think நாங்க ஒரு சில பேர்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு கதை இது, வேற யாராவது பேசியிருக்காங்களான்னு தெரியல. இதே போலதான் ரஜினி அவங்களுடைய நடிப்புல வந்த கழுகு படத்தை வந்து சொல்லுவாங்க. அவங்களுடைய ஒய்ஃபை வந்து காணாம போயிடுவாங்க, ஐ மீன் புடிச்சு எடுத்து வச்சுப்பாங்க, அதை போய் கண்டுபிடிக்கிறது. அதுல வந்து கொஞ்சம் கமர்ஷியல் ஃபேக்டர்லாம் ஆட் பண்ணிருப்பாங்க. பட் இதுல வந்து இந்தியா இல்லாம வெளிநாட்டுல இப்படி நடக்கக்கூடிய சம்பவத்தை காட்டியிருக்காங்க. அதுவும் அங்க வந்து என்ன மாதிரி எல்லாம் அவங்க மறைக்கிறாங்க, அந்த கிரைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த கிரைம் எப்படி எல்லாம் மறைக்கிறாங்க அப்படின்றது. அண்ட் இதெல்லாம் வந்து படத்துக்கான பெரிய மைனஸா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு சின்ன நாட்டு, அப்படிப்பட்ட ஒரு கதையை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா சுறுசுறுப்பா நம்மளுக்கு கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, first half it so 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 ஸ்லோவா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வாவ் ஃபேக்டர் தான். அஜித் அவர்கள் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு ஓப்பனிங் கொடுத்திருந்தாலுமே கூட அதுக்கப்புறமா வந்த அந்த சாங்கா இருக்கட்டும், அவருடைய பிரசன்ஸா இருக்கட்டும், அவங்களுடைய பிளாஷ்பேக் சொல்ற விதமா இருக்கட்டும், கட் டு கட் வந்த விதமா இருக்கட்டும், சச் ஆரா, அவ்வளோ ஒரு வாவ். அண்ட் அஜித்துடைய நார்மல் ஸ்கிரீன் ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்துட்டு அவ்வளவு நம்மளுக்கு ஒரு வைபை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதை தாண்டி இன்டர்வல் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தான் அது ரொம்ப ஸ்லோ மூவிங்கா இருந்தது. ஸோ அது வந்து ஒரு பெரிய மைனஸ் படத்துக்கு. இன்னொரு பக்கம் அனிருத்துடைய பிஜிஎம் அனிருத்துடைய சாங்ஸ் அப்கோர்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தது. அனிருத்துடைய பிஜிஎம் பெட்டரா இருந்திருக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல எஸ் ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்மளுக்கு இன்னும் ஸ்லோவாகுது அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுத்ததும் படத்தினுடைய பிஜிஎம் தான். அது இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தா நம்மளுக்கு அந்த ஃபாஸ்ட் மூவிங்கோ இல்லைன்னா அந்த ஒரு ஸ்லோ இல்லைன்றத வந்து ஃபீல் பண்ண வைக்கிற விதத்துல அவருடைய பிஜிஎம் இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். அதை அவர் வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஸ்கிரீன் பிளே, மகிழ் திருமேனியுடைய ஸ்கிரீன் பிளே ஆல்ரெடி ரொம்ப ப்ரிடிக்டபிளான ஒரு ஸ்டோரி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிள் not இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. இதை வந்து எந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கேரி ஃபார்வர்ட் பண்ணிருக்கலாமோ அந்த ஸ்கிரீன் பிளேவை பண்ணிருக்கலாம். அது இல்லாம போயிடுச்சு அப்படின்றதுதான். மகிழ் திருமேனியுடைய படங்கள்னாலே ஒரு ஸ்லோ மூவிங் இருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும் தான். பட் அஜித் குமார் மாதிரியான ஒரு ஆக்டர் கிட்ட இருக்கும்போது அவருக்கான ஃபேன்ஸ்க்கு ஏத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா எடுத்திருந்தா படம் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்றது மட்டும்தான். இந்த திரைப்படத்துல இவ்வளவு மைனசஸ் இவ்வளவு பிளஸஸ் பார்த்தோம்னா மைனசஸ் கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது. ஏன்னா இன்னும் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா அசர்பைஜான் அப்படின்ற இடத்துனால அங்க நடக்கக்கூடிய அந்த கிரைம் இதெல்லாம் வந்து நம்மளால எக்ஸாக்டா கணிக்க முடியலனா கூட இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்றது, நம்மளுடைய ஊர்ல இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி இருக்கு பாத்தீங்களா. ஆஹ் அந்த விஷயம்லாம் வந்து கொஞ்சம் லாஜிக்கா கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாமோ. ஏன்னா ஆதி காலத்து கதைங்க, அதை வந்து இப்போதைக்கு ஏத்த மாதிரி இந்தியன் வெர்ஷன்ல மகிழ் திருமேனி வெர்ஷன்ல அவர் கொடுத்திருக்கிறாரு. பட் ஸ்டில் அதுல இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயம் எல்லாம் பண்ணிருக்கலாம் அப்படின்ட்டு. எஸ்பெஷலி ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த தோண்டி ஐ மீன் ஏதோ புதைச்சிட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய சீன்லாம் வந்து நம்மளுக்கு வேட்டையாடு விளையாடு ஃபீல் தான் வந்து இருந்தது. அந்த மாதிரி ஒரு சில படங்கள்ல இருந்து ஒரு சில காட்சிகளை எடுத்த மாதிரியும் இருக்குது. கொஞ்சம் நிறைய இங்கிலீஷ் படம் பாக்குறவங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே அப்படி கொஞ்சம் ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். ஏன்னா மகிழ் திருமேனி அவர்கள் வந்து ஒரு நல்ல ஃபில்ம் மேக்கர் அப்படின்ற பேரை வாங்கிக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது இதெல்லாம் அவர் வந்து தவற விட்டுட்டாரு. ஆஸ் அ ஆடியன்ஸா இதெல்லாம் வந்து அவருக்கு மட்டும் இல்ல, அஜித் ரசிகர்களுக்கே வந்து இதெல்லாம் மகிழ் திருமேனி வச்சு நல்ல சம்பவம் பண்ணுவாருன்னு பார்த்தா கொஞ்சம் இப்படி பண்ணிட்டாருன்ற ஃபீல் கொடுக்குற விதத்துலதான் இருக்குது. அஜித் குமார் இருந்தாலும் அவருடைய பிரசன்ஸ் எந்த அளவுக்கு படத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் என்ன சொல்றது seventy percent to eighty percent வந்துட்டு அவரு மட்டும்தான் வந்து நம்மளுக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணி படத்தை கொண்டு போறாரு. ஓகே, ஆனா அது தவிர்த்து மத்தவங்களுக்கான ரோல், ஏன்னா இப்ப வந்து அர்ஜுன் எப்படிப்பட்டவர் எல்லாம் வந்துட்டு த்ரிஷா எப்படிப்பட்டவங்க, த்ரிஷாவும் அஜித்துக்கும் எப்படி இது நடக்குதுன்றதெல்லாம் அங்கங்க கட் ஷார்ட் பண்ணி காட்டின மாதிரியும், ரெஜினா கசன்ட்ராவுக்கும் அர்ஜுனுக்கும் கட் ஷார்ட் பண்ணி ஒரு சில காட்சிகள் காட்டின மாதிரியும், ரெஜினா கசன்ட்ராக்கு எப்படி அவங்க அவங்களுடைய கேரக்டர் காட்டினாங்களோ அதே மாதிரி அர்ஜுன் எப்படி உள்ள வந்தாரு அந்த கேரக்டர் காட்டியிருக்கலாம். அப்புறமா இவங்க எப்படி டீமா ஃபார்ம் பண்ணாங்க, ஆரவ் எப்படிப்பட்டவர் அவங்களுடைய கேரக்டரை காட்டியிருக்கலாம். அது கூட இருக்கக்கூடிய அந்த டீம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ரொம்ப வேகமா போற மாதிரி காட்டுவாங்க, இது பண்ணுவாங்க அந்த அசர்பைஜானை சேர்ந்த ஒரு நபர். ஆனா அவரெல்லாம் யாரு என்னன்றதே காட்டியிருக்க மாட்டாங்க.
அண்ட் இவங்கெல்லாம் எப்படி ஒண்ணு சேர்ந்து இருக்கிறாங்க, ஏன்னா அந்த ஒரு மோட்டல் ஒண்ணு காட்டுவாங்க ஜாபர், அங்க இருக்கிறவங்க எப்படி இவங்களோட கனெக்ட் ஆகுறாங்க, எப்படி இவங்களுக்கான ஆஹ் நோக்கம் இப்படி இவங்க பிளான் பண்றாங்கன்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்றதுதான். ஒருவேளை அவ்வளோத்தையும் காட்டியிருந்தா இன்னும் டைம் ஆகிருக்குமோ. நீங்க ஆக்சுவலி டைம் நிறைய எடுத்துக்கிட்டீங்க. இதெல்லாம் காட்டியிருந்தீங்கனாலே எங்களுக்கு அந்த போர் அடிக்காம சுவாரஸ்யமா போயிருக்கும். இதெல்லாம் காட்டாம டப்பு டப்பு டப்புன்னு செகண்ட் ஹாஃப்ல எடுத்த ஃபாஸ்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இதை காட்டும் போது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அதே போல டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்துட்டு ரெஜினா கசன்ட்ரா யாரு அண்ட் இதை யார் பிளான் பண்ணிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஈஸியா ஈஸியா நம்மளுக்கு வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்கோர்ஸ் இவங்களுடைய ரோல், த்ரிஷாவுடைய ரோலை வந்து வேற விதமா காட்டினாங்க. ஆனா அந்த நபர் யாருன்றதை காட்டாமே விட்டுட்டாங்க. கடைசியா ஒரு நல்ல லவ் பாண்டிங்ல இருந்த ஒரு கப்புள் அவங்க கடவு பிரிஞ்சக்கூடிய நேரத்துல அவங்க ஒண்ணு சேர்றாங்களா இல்லையான்றதான் ஒரு சிம்பிள் not story. அதை வந்து எப்படி எப்படியெல்லாம் கொண்டு போகணுமோ அப்படியெல்லாம் கொண்டு போய் இங்க முடிச்சிருக்கிறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா கொடுத்திருக்கலாம். மகிழ் திருமேனி அவர்கள் வந்து இது அவருடைய படம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் பண்ண மேக்கிங் எல்லாமே வந்துட்டு அஜித்கான ஒரு மாஸ் சீன் கிடையாது. அவருக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஒரு அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லாம மகிழ் திருமேனி படமா எடுத்திருக்கும் போது மகிழ் திருமேனி அவர்கள் தான் இதுல வந்து இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கணும். I think அந்த அளவுக்கு ஃப்ரீடமும் அஜித் கொடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம். இதெல்லாம் அவர் தவற விட்டுட்டு, பட் எனிவே இந்த படத்தை வந்து இப்ப எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கக்கூடிய அஜித் குமாருடைய படம்ன்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். இப்போ அஜித் குமாருடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம ஓவராலா இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்களும் கொண்டாடுறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வரக்கூடிய டைரக்டர்ஸ் எல்லாரும் புது புது கதைகளா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மேக்கிங் ஸ்டைல காட்டிக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான பழைய ஆல்மோஸ்ட் எல்லாம் தேஞ்சு ஓஞ்ச கதையை மறுபடியும் கொண்டு வராம இருந்திருக்கலாம் மகிழ் திருமேனி அவர்கள். ஏன்னா உங்களெல்லாம் வந்து ஃபியூச்சரிஸ்டிக் டைரக்டர்ஸ் அப்படின்ற இடத்துல வச்சிருக்கும் போது மறுபடியும் பேக் டு the அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்கிறீங்க. ஸோ இது கொஞ்சம் வருத்தப்பட வைக்கிற அளவுலதான் இருக்குது ஆஸ் அ சினிமா ரசிகரா. Okay, but anyway Ajith Kumar அவர்களுடைய ஃபேன்ஸ் கொண்டாடுற விதத்துல இருக்குது விடாமுயற்சி. அண்ட் நீங்க வந்து ஓவராலா எல்லாருமே போய் பார்க்கலாம். இதுல வந்து சின்ன பசங்க வெளி உள்ள போக முடியாத அந்த மாதிரியான காட்சிகள் எதுவும் இல்லாம ஃபேமிலில இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாரும் தியேட்டர்ல போய் உட்கார்ந்து பாக்குற விதத்துலதான் படம் வந்து இருக்குது. சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Cinema Fantasy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.